புரட்சி பாடல் என்கிற ஒரு இசை வகுதியின் ஊடாக உலகெங்கடும் தமிழரால் அறியப்பட்ட பெருந்தகை, சாவினை தோள் மீது தாங்கிய சந்தனை பேழைகளால் கூட விரும்பப்படுகிற பெருந்தகை.
கோயில் பாட்டு வந்தது மேலவாணி, அதை கேட்டு செல்வதற்கே மனம் தானே.
கில்மிசா மற்றும் அசானி ஆகியோருக்கான பாராட்டு கௌரவிப்பை அடுத்து டான் தொலைக்காட்சி இந்த மேடையிலே வழங்க இருக்கிறது. இங்கே உங்களுக்காக கில்மிசாவும்
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த காணாம போனாலும் வாழ்ந்திடு ராசா.
இந்த சாதனை தமிழன் விருதுக்காக ஈழநாடு பத்திரிகையின் வாயிலாகவும் டான் தொலைக்காட்சி வாயிலாகவும் விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. பல பேர் தாமாகவே முன்வந்து பல பேருடைய பெயர்களை பரிந்துரை செய்தார்கள். சாதனை தமிழன் குழுமம் 3 பேரை கொண்டது. அந்த குழுமத்தின் ஊடாக ஒருவர் ஏக மனதாக சாதனை தமிழனாக தெரிவு செய்யப்படுகிறார். அந்த வகையில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணினுடைய இசை வடிவத்தை கடத்திய பெருந்தகை, தந்தையிடமிருந்து பெற்ற இசை ஞானத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கும் கடத்தி இன்னும் பல சிஷ்யர்களுக்கும் கடத்துகின்ற பெருந்தகை. அத்தகைய பெருந்தகை புரட்சி பாடல் என்கிற ஒரு இசை வகுதியின் ஊடாக உலகெங்கடும் தமிழரால் அறியப்பட்ட பெருந்தகை, சாவினை தோள் மீது தாங்கிய சந்தனை பேழைகளால் கூட விரும்பப்படுகிற பெருந்தகை. அந்த பெருந்தகை யார் என்றால் கண்ணன் என அழைக்கப்படுகிற முத்துக்குமார் கோபாலகிருஷ்ணன் என்கிற பெருமைக்குரிய இந்த மண்ணினுடைய சொந்தக்காரன், இந்த மண் எங்களின் சொந்த மண் என்று இசை அடையாளம் வகுத்த பெருந்தகைக்கு இந்த ஆண்டுக்குரிய சாதனை தமிழன் விருதை மனமுவந்து வழங்குவதிலே டான் குழுமம் பெருமை கொள்கிறது. உங்கள் அத்தனை பேருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த விருது அறிவிப்பை இந்த சந்தர்ப்பத்திலே மேற்கொள்ள கிடைத்த பாக்கியத்திற்காக நன்றி கூறி விடை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யார் அந்த சாதனை தமிழன் என்பது உங்களுக்கு இப்போது தெரிந்திருக்கும். இந்த மண் எங்களின் சொந்த மண் என்பது போல எங்கள் மண்ணில் இருந்து 2023 டான் தொலைக்காட்சியினுடைய சாதனை தமிழன் விருதுக்கு சொந்தமானவர் யார் என்பதை இப்போது நாங்கள் காணொளி மூலமாக உங்கள் அனைவரது பார்வைக்காகவும் ஒரு காணொளி, அதை பார்த்துவிட்டு அந்த விருதுக்கு சொந்தக்காரரை நாங்கள் மேடை அழைப்போம். இதோ உங்களுக்காக அந்த காணொளி. கண்ணன் ஒரு காலத்தின் கண்ணாடி காலச்சக்கரம் சுழன்றாலும் இவரது இசை பயணம் முற்றிலும் மாறுபட்ட பரிமாணம். 1960 கண்ணன் இசைக்குழு இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாணத்தில் பிரபலமானது. சினிமா பாடல்கள், மெல்லிசை, திரை இசை, நாடக இசை, மேடை பாடல்கள், மண்ணின் பாடல்கள் என்று இசையே வாழ்வாகவும் வாழ்வே இசையாகவும் வாழ்ந்து வரும் ஒரு மாபெரும் இசைக்கலைஞர் இசைவாணர் கண்ணன். திரு கண்ணன் இயற்பெயர் கோபாலகிருஷ்ணன். ஈழத்தில் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவில் எனும் இடத்தில் 1943ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 29ஆம் தேதி பிறந்தார். இவர் ஆரம்ப கல்வியை பெரியபுலம் பாடசாலையிலும் உயர்கல்வியை யாழ் இந்து கல்லூரியிலும் கற்றவர். இவரது தந்தை சக்கரபாணி என்ற முத்துக்குமார் அவர்கள் நாடகங்களுக்கு தபேலா வாசிக்கும் கலைஞர் ஆவார். இவர் தனது ஆரம்ப இசை பயிற்சியை புலவர் உடுவில் சண்முகரட்னம், நாதஸ்வர வித்துவான் கோவிந்தம் பிள்ளை, வீணை கிருஷ்ணமூர்த்தி, வேலனை சங்கீத பூஷணம் ராஜலிங்கம் அவர்களிடமும் கர்நாடக சங்கீத வாய்ப்பாட்டினை முறையாக கற்றுத் தேர்ந்தார்.
எங்களுக்கு ஒரு அடையாளம் இல்லாமல் போகுது. 60ல் எங்களுடைய கம்போஸ் கொண்டு வந்து போகிற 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 இடங்களில் காட்டி கொண்டு வந்தேன்.
ஹார்மோனியம், எக்கோடியன், கிட்டார், ஓகன் மற்றும் சாகிய பஜா என்ற மைசூர் வாத்தியம் போன்ற இசைக்கருவிகளை வாசிக்கும் விற்பனராகி ஒரு இசை பித்தனானார்.
கண்ணன் மாஸ்டர் அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு பெரிய கலைஞன். யாழ்ப்பாணத்தில் கோஷ்டி என்று அவர் தான் ஆரம்பித்தது. அவர் வந்து முதல் சாய் பாஜா என்ற ஒரு வாத்தியம் வாசித்தார். ஒரு பள்ளிக்கூட நிகழ்ச்சிக்கு வயலின் வாத்தியம் கேட்க கண்ணங்கோசி வந்துட்டுது. வயலின் வாசிக்க அவர்கள் வரையில்லை, என்ன வாசிக்க கண்ணங்கோசிக்கு அவ்வளோ ஒரு பெரிய மதிப்பு இருந்தது. அடுத்த நாள் நான் பள்ளிக்கூடத்தில் போய் எல்லாரும் என்ன பாராட்டியோ கண்ணங்கோசியில் வயலின் வாசிச்சோன்னு சொல்லி அவ்வளோ ஒரு ஆரம்ப கலைஞன். அது பிறகு எந்த கோஷி நடந்தாலும் கண்ணங்கோசி தான் ஜனம் சொல்லும்.
இதுவரை காலமும் பழைய பாடல்களையே திரும்ப திரும்ப இசைத்து வந்த கண்ணன் அவர்கள் புதிய புதிய மெட்டுக்களில் பல மெல்லிசை பாடல்களை இசையமைத்து ஒலிபரப்பினார்.
ஆரம்பத்தில் ஆரம்பம் 60, 60 அதை வச்சு கொண்டு நாங்கள் செய்து கொண்டு வந்தோம். ஆனால் ஒரு கம்போசன் செய்யும் செய்யலை இங்கே. சம்மதமா
சம்மதமா சொல்லி தரவா என் உள்ளம் உன்னோடுதான். ரயிலோடுது யாழ் ரயிலோடுது. ஓ வண்டிக்காரா, ஓ வண்டிக்காரா, ஓட்டு வண்டியை ஓட்டு. Oh Sheila, oh Leela, you don't look at me. Oh Shanti, Basanti, you don't smile at me. Oh Sheila, oh Leela, you don't look at me. Oh Shanti, Basanti, you don't smile at me.
Vannai Kalaivanar நாடக மன்றத்தில் இசையமைப்பாளனாய் ஆரம்பித்து 1978ஆம் ஆண்டு நவீன நாடக இயக்குனர் நட்சத்திரவாசி பாலேந்திரா அவர்களின் அறிமுகி, 1979ஆம் ஆண்டு மேடையேற்றப்பட்ட யுகதர்மம், 1987ஆம் ஆண்டு மேடையேற்றப்பட்ட முகமில்லாத மனிதர்கள், 1981இல் மேடையேற்றப்பட்ட ஒரு பால வீடு, 1982இல் மேடையேற்றப்பட்ட துக்ளக் ஆகியவற்றிற்கும் இசையமைத்துள்ளார். தெய்வம் தந்த வீடு என்ற ஈழத்து தமிழ் திரைப்படத்திற்கு இசையமைத்த கண்ணன் அவர்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஓர் அனுபவமாக இதை பகிர்ந்து கொள்கிறார். கோமாளிகள் ஏமாளிகள் திரைப்படத்திற்கு இசையமைத்தார். அது மாத்திரமல்லாது சிங்கள திரைப்படத்திற்கு முதல் முதலில் இசையமைத்த தமிழன். யாழ்ப்பாணத்தில் மௌனகுருவின் நெறியாள்கையில் மேடையேற்றப்பட்ட புதியதொரு வீடு, சங்காரம் ஆகிய நாடகங்களுக்கும் இசையமைத்து வரும் இவரே. 1985ற்கு முன்னர் அமைத்த இசைகளை விட இது சற்று வித்தியாசமாகவே தமிழிசை அடிப்படையாக கொண்டு நாட்டாரியர் கூறுகளையும் இணைத்து அவசியம் ஏற்படின் மேலத்திய இசை உத்திகளையும் கையாண்டுள்ளார். யாழ்ப்பாண கலாசார பின்னணியையும் இணைத்து தனது கற்பனைகளை புகுத்தி மண் வாசனையுடன் இவரது தனித்துவமான ஆளுமையில் பாடல்கள் உயிர் பெற்று பாடும்போது பாடகர்களும் நடிகர்களும் வெளிப்படுத்தும் உணர்வலைகள் யாழ்ப்பாணத்தை அதிரச் செய்தன. நெஞ்சை பிழிந்துவிடும் அந்த சோக கீதத்திற்கு மெட்டு அமைத்த சொந்தக்காரர் இவரே. 1990ஆம் ஆண்டின் பின் புதுவை ரத்தினதுரை சாந்தன் சுகுமாருடன் பாடிய ஏராளமான பாடல்களுக்கு இசையமைத்தவரும் இவரே. இயல், இசை, நாடகம் என முப்பரிமாணங்களும் கொண்ட இம்மண்ணின் இசையமைப்பாளராக தடம் பதித்த கண்ணன் அவர்கள் மெல்லிசை, பொப்பிசை, ராக்கிசை, ஆங்கில இசை, கர்நாடக இசை, ஈழத்து தமிழ் தாயக பாடல், சினிமாவின் இசை என பல பரிமாணங்கள் கொண்டவர். ஈழ விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட பாடல்கள் பலவற்றிற்கு தனது இசையின் மூலம் உயிர் கொடுத்த பெருமையும் இவரையே சாரும். இவ்வாறு ஈழத்தின் இசையின் சிகரமாக திகழும் கண்ணன் அவர்களை 2023ஆம் ஆண்டுக்கான சாதனை தமிழன் விருதினை வழங்குவதில் டான் குடும்பம் பெருமை கொள்கிறது.
சாதனை தமிழன் யார் என்பதை இப்போது உங்கள் கண்முன் கொண்டு வந்திருக்கிறது. அந்த சாதனை தமிழன் விருது வருகின்ற ஒரு அற்புதமான காட்சி அடுத்த இந்த அரங்கத்திலே நடைபெற இருக்கிறது. இந்த விருதினை வழங்குவதற்காக நாங்கள் மேடைக்கு அன்போடு சமய பெரியவர்கள், அரசியல் மூத்த பிரதிநிதிகள், தற்போதைய பிரதிநிதிகள், கல்விமான்கள், மாநகர சபையினுடைய முன்னாள் முதல்வர்கள் அத்தனை பேரையும் நாங்கள் இந்த மேடைக்கு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். இதற்கான சாதனை தமிழன் விருது இப்போது வழங்கப்பட இருக்கிறது. இந்த விருதுக்காக பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்குமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்ற பொன்னாடை போர்த்தி இப்போது அவரை கௌரவிப்பார். தொடர்ந்து அவருக்கான மாலை அணிவித்து கௌரவிப்பதற்காக யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நன்றி. 2023 சாதனை தமிழன் விருது இப்போது வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. வெற்றிகரமாக 6வது ஆண்டிலும் எமது மண்ணில் வரலாற்றை படைத்த எமது சாதனையாளர்களுக்கான கௌரவிப்பை டான் குழுமத்தினுடைய தலைவர் திரு எஸ் குகநாதன் ஐயா அவர்களை அந்த விருதினை வழங்கி வைக்குமாறு அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, நன்றி, நன்றி. இதே அரங்கத்தில் இன்னும் ஒரு வாய்ப்பு என்று சொல்ல வேண்டும். என்னென்று சொல்லி சொன்னால், அடுத்து நடைபெறப் போகின்ற இந்த கௌரவத்தை எங்கள் மண்ணினுடைய இளம் முத்துக்கள் இரண்டுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இப்போது நடைபெற இருக்கிறது. அவர்கள் இருவரையும் அழைப்பதற்கு முன்பு இங்கே மாநகர ஆணையாளர் திரு ஜெயசீலன் அவர்கள் இசைவாணர் கண்ணன் ஐயா அவர்களை பொன்னாடி போர்த்து கௌரவித்திருக்கிறார். கில்மிசா மற்றும் அசானி ஆகியோருக்கான பாராட்டு கௌரவிப்பை அடுத்து டான் தொலைக்காட்சி இந்த மேடையிலே வழங்க இருக்கிறது. இங்கே உங்களுக்காக கில்மிசாவும் அசானி இவ்வாறான ஒரு பெரியவரிடமிருந்து இவ்வாறு இந்த வளர்ந்து வரும் எங்களுடைய முத்துக்கள் பாராட்டுதலையும் ஆசீர்வாதங்களையும் கௌரவிப்பதையும் பெற்றுக்கொள்வது என்பது எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு கொடை. இந்த இருவருக்கும் இந்த அரங்கத்திலே கிடைத்திருக்கிறது. அதை தான் தொலைக்காட்சி சிறப்புரை இப்போது அரங்கேற்றியிருக்கிறது. இந்த சாதனை தமிழன் விருதை தொடர்ந்து டான் தொலைக்காட்சியினுடைய சாதனை தமிழர் இப்போது உலகமெங்கும் பேசிக் கொண்டிருக்கின்ற இரண்டு பாடகிகளை கௌரவிக்கும் நிகழ்வு கில்மிஷா மற்றும் அசானிக்கான கௌரவிப்பு இதோ இந்த அரங்கிலே இசைவாணர் 2023 சாதனை தமிழன் கண்ணனையா அவர்கள் இப்போது அந்த இருவரையும் பொன்னாடை போர்த்தி.
சாதனை தமிழன் விருதும் எமது ஈழத்தினுடைய சின்ன குயில்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வும் இப்போது நிறைவுக்கு வந்திருக்கிறது.
நன்றி உங்களுக்கு, எனக்கு உங்களுக்கு இந்த பெரிய கௌரவத்தை நீங்கள் தான் எல்லாரும் எல்லாரும் என்னை செய்திருக்கிறீர்கள். எல்லாரும் ஒரு ஆதரவு. ஆகவே நான் எல்லாருக்கும் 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 இந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த புதிய புத்தாண்டில் என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் உள்ளது. நன்றி, நன்றி, நன்றி.
கில்மிசாவை இரண்டு வரிகள் பாடுவதற்காக ரசிகர்கள் ஆவலாக காத்திருக்கிறார்கள். உங்களுடைய ரசிகர்களுக்காக இரண்டு வரிகள் உங்களுக்கு பிடித்த பாடல்.
கோயில் பாட்டு வந்தது இடைவானே, அதை கேட்டு செல்வதற்கே மனம் தானே. இன்று வந்து இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு பொங்குவோ. கோயிலே போ, இனி நான் தானே, இனி உன் ராகம், அது என் ராகம். Thank you, thank you so much. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
நன்றி கில்மிசா, நன்றி. இரண்டு இசைக்குயில்கள் இங்கே இருக்கிறார்கள். ஒரு இசைக்குழுவை பாடி முடித்து விட்டார். இன்னொரு இசைக்குழுவினுடைய பாடலை நீங்கள் கேட்க வேண்டாமா? அசானே, இரண்டு வரிகள் உங்களுக்கான பாடல். நன்றி, நன்றி, நன்றி.